அவன் ரெண்டு பேரும் இளஞ்சோடியை மட்டும் தனியா
இளஞ்சோடிகள் வர
உங்களுக்கு பாட்டு போட்டிருக்கமே.
அது அவங்க தான் நம்ம லூஸாக நம்ம அவனுக்கு
அவங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். தனிமையிலே இனிமே.
ஆயா ஃபோன் எடுத்தியா? ஆயா ஃபோன் அவங்க எடுக்கலையாமே.
ம் ஓ
விட்டுட்டு வர்றதில்ல, அந்த மழையில தூக்கி எடுக்கணும். அது வரைக்கும் எனக்கு மனசு ஆறாது. உன்னை கவனிச்சுட்டே தான் இருப்பேன்.
என்ன அது வெரைட்டி?
உருளைக்கிழங்கு, தக்காளி சாதம்,
தக்காளி சாதம், உருளைக்கிழங்கு, தக்காளி தயிர் சாதம், அப்புறம் பாலக சிப்ஸா? உருளைக்கிழங்கு சிப்ஸு.
தயிர் சாதம்னா நிறைய இருக்கு.
தயிர் சாதம் எல்லாம் ஃபுல்லா சாப்பிட முடியும்னா ஓபன் பண்ணுங்க, இல்லாட்டி ஓபன் பண்ணுங்க.
ஆமா, ஷேர் பண்ணிக்கலாம்.
தக்காளி சாதம் நல்லா இருக்கா? உருளைக்கிழங்கு நல்லா இருக்கா?
நான் தான் தட்டி விடு, அப்படியே இருக்கு.
ஏய் நவரு, என்ன மறைக்காத நீ.
என்னை வம்பளுக்கு வம்பளுக்கு உனக்கு தான் பிரச்சனை.
எல்லாரும் மூஞ்சியும் கவர் ஆகும்.
செருப்பு போடுங்க.
ஹாய்.
நான் வந்து இல்லைங்க, நீங்க தெரியல.
ஃபர்ஸ்ட் வேற ஸ்டெப், ரெண்டாவது வேற ஸ்டெப். டான்ஸ் டான்ஸ் இப்படி ஆ pretty pretty Butterfly, lovely lovely butterfly. இப்படி இப்படி லவ்லி லவ்லி.
ஏய், அதெல்லாம் நமக்கு பிரச்சனை இல்லைவா, நான் போவேன். ம். ம்
போன பாக்கெட்ல வச்சுட்டு என்ன புடிங்க.
அது இல்லை, உடனே பக்கத்து பக்கத்தில் ஸ்டெப்பை வச்சு லாங்காக வைக்காம, இப்போ நான் நடக்கிற மாதிரி அந்த மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் அப்படியே ஸ்டெப்பை வச்சு விறு விறு வந்துகிட்டே இரு. இங்கே பாரு, பக்கத்தில் பக்கத்தில் ஸ்டெப் வச்சு வா. ஆ அப்படி. ஆ இந்த செருப்பு போட்டுக்க, ஒன்றும் செருப்பெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எனக்கு இந்த செப்பல் நார்மலாவே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
உட்கார் வர்ஷிதா.
இங்க பாரு, தலை வித்தியாசமா இருக்கு. உள்ள எத்தனை இருக்கு? உள்ள எத்தனை இருக்கு பாரு. இங்க பாரு, இங்க பாரு, உள்ள எத்தனை இருக்கு?
ம்
இங்க வா,
இது மாதிரி எவ்வளோ குட்டி பாரு.
இங்க இருக்கு பாரு. கருப்பு, இங்க வா பாரு.
ஆ ஆமாம், நான் மெதுவாக எடுத்துகிட்டு வரேன்.
கிடைக்குமா?
சொன்ன மாதிரி எம்புட்டு குட்டி, ஏ எவ்வளோ அழகா இருக்கு.
ரசிதா, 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 அம்மா ரொம்ப வீடியோ எடுக்க ஹேங் ஆகும், ஆஃப் பண்ணு போதும்.
ஓ சாப்பிட கொடுங்க. போலாம் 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 போங்க.
ஓகே
ரைட், ஓகே ஓகே ஓகே, போலாம் போங்க.
மாட்டு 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 தள்ளிக்காம எங்கிட்டோ போற மாதிரி இருக்குது இது.
பயங்கரமா இருக்கா?
ஆமா, எங்கிட்டு போறதுன்னு தெரியல.
நான் பூங்காட்ல போயிட்டு இருக்கேன். ஹாய்.
ஹலோ.
இதுக்குள்ள என்ன இருக்கு?
ஆ, அது ஒண்ணும் இல்ல, அது கண்ணாடி.
அது கண்ணாடி, அங்க போனீங்கன்னா இடிச்சுப்பீங்க. இப்படி போயிட்டு இப்படி வந்துடணும்.
வாங்க, அமைதியா வந்து சேருங்க. கண்ணாடிக்குள்ளலாம் போயிட்டு இருக்காதீங்க.
டன்.
ஏய், நீங்க எங்கிட்டு போற மாதிரி இருக்கு அதுல பாக்க.
எங்கேயா போறீங்க?
அவங்க வேற எங்கிட்ட போற.
ஏய் கரெக்டு தானா?
ஆமா,
கரெக்டு தானா ரூட்டு?
ஒரே ரூட்டு தான், மத்ததெல்லாம் கண்ணாடி தான், வேற ரூட்டே இல்ல.
வெளியே வந்தாச்சு. ஏய் இல்யூஷன் முடிஞ்சா? மிரர் ரூமும் முடிஞ்சா? இன்ஃபினிட்டி எப்போ முடிஞ்சு? ஏய் இது இல்யூஷன்.
எதுவுமே இருக்காது.
ஏ சுத்துற மாதிரி இருக்கும்.
ஆனா சுத்தாது. நடங்க மாமா. ஐயோ நடுங்குறாங்க அவரு.
சுத்துற மாதிரி இருக்கும், ஆனா சுத்தாது.
நடுங்குறாருங்க அவரு.
ஏ பார்த்து போங்க.
நடுங்குறாருங்க.
வைப்பா சுத்தமா ஜாலியா இருக்கும்.
போ போ போங்க.
கை விடுங்களேன்.
தரைய பாருங்க, தரைய பார்த்து போங்க. ஏய்,
ஏய் அவளை தனியா விட்டு வந்துட்டீங்க.
ஏய், ஏய், பார்த்து வாங்க, பார்த்து வா. வா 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 வா. இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. ஏய், போடு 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 போடு.